வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள் விதைப்பு மற்றும் உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு விவசாய பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொதுப்பணிகள், அதாவது சாலை போடுதல், கட்டிடம் கட்டுதல், பூச்சி வெளிப்பு வெளிப்புற பூச்சி பூசுதல், வண்ணம் தீட்டுதல், அப்பளம், ஊதுபத்தி, தேங்காய் நார் பணிகள் போன்றவற்றிற்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது வெயில் வாட்டிக் கொண்டிருக்கிறது என்றும் இரவு நேரத்தில் குளிர் நடுக்கிக் கொண்டிருக்கிறது என்றும் நினைத்து கொண்டு இந்த வானிலை தொடரும், மழைக்கு வாய்ப்பில்லை என்று இருந்துவிடக்கூடாது. நீண்ட கால வானிலை அறிக்கையில் நாம் பல பல முறைகள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறோம். இந்த ஆண்டு கோடை மழை சராசரிக்கு கூடுதல், கோடையில் நிகழ்வுகளுக்கு சாதகம். பிப்ரவரி இறுதியிலிருந்து பிப்ரவரியிலேயே நிகழ்வுகள் இருக்கிறது. மார்ச் தொடங்கியதும் சூரியன் குத்துக்கதிர் வந்ததும் மார்ச் இருபத்தி ஒன்னுக்கு பிறகு இன்னும் வலிமையான மழை நிகழ்வுகள் இருக்கின்றன. மாதத்திற்கு ஒரு வலிமையான நிகழ்வு உறுதி என்பதை நாம் தெரியப்படுத்தி வருகிறோம். அதன் அடிப்படையில் அறுவடை இன்னும் முடியாமல் இருக்கிற நிலையில அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்கூடிய நெல் தானியங்களை விரைந்து அறுவடை முடித்திடுக. அறுவடைக்கு தயாராகிவிட்டால் சரியான நாள் பார்த்து திட்டமிட்ட அறுவடை மேற்கொண்டிடுங்கள். தற்பொழுது உயரழுத்தம் காரணமாக பனிப்பொழிவும் பகலில் வெயிலும் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த உயரழுத்தத்தை பின்னுக்கு தள்ள காற்று சுழற்சி வருகிறது. போராடி முன்னேறி காற்று சுழற்சி வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு குளிரையும் வெயிலையும் விளக்கும். வெயிலும் குளிரும் கிழக்கு காற்றால் மறையும். வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிரலை பின்னுக்கு தள்ளப்பட்டு அரபிக்கடல் வழியாக பயணிக்க வழி நடத்திவிட்டு தமிழ்நாட்டின் ஊடாக கிழக்கு காற்று நுழைந்து வெப்பத்தை தணிக்கும், இரவு நேர குளிரை விளக்கும். பகலில் மேகமூட்டம் மிரட்டும் வானிலை இருபத்தி ஆறிலிருந்தே தொடங்கிவிடும்.
இருபத்தி ஏழாம் தேதி தூறல் நனைக்கும் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி நான்காம் தேதியே இலங்கைக்கு மழைப்பொழிவு தொடக்குகிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி மத்திய மாகாணங்கள், இருபத்தி ஆறாம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்கள். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் இருபத்தி ஆறு தூறலாம், இருபத்தி ஏழு உறுதியாக மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கிடும். இருபத்தி எட்டாம் தேதி கடலோர மாவட்டங்கள் ஒட்டுமொத்தத்திற்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நல்ல மழை கனமழை பொழிவு காத்திருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதிகளில் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள், கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கேரளாவிற்கும் கொடுக்கும். ஆக தமிழ்நாடு தாண்டி மழைப்பொழிவு முன்னேறப் போகிறது. மகாராஷ்டிரா வரை மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக வரக்கூடிய இருபத்தி ஆறிலிருந்து படிப்படியாக மாற்றம் ஏற்பட, இருபத்தி ஏழு வானிலை மாற்றம் அது மழையை கொண்டு வர, இருபத்தி எட்டு கண்டிப்பாக மழையை கொண்டு வர, மார்ச் ஒன்று ரெண்டு பரவலாக மழையை கொண்டு வர, மார்ச் ஐந்து வரை அந்த வானிலை விட்டு விட்டு மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்க அறுவடைக்கு இடையூறை கொடுக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே அது அறுவடை தானியங்களுக்கும் அறுவடை வயல்களுக்கும் பாதிப்பையும் கூட ஏற்படுத்தலாம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோரம் தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை தெரிகிறது. வடகடலோரம் வரைக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற வாய்ப்பும் இருக்கிறது. கனமழை பொழிவு தான் வடகடலோரம் வரைக்கும் எந்த அளவுக்கு எட்டும் என்ற ஆய்வில் இருக்கிறதே தவிர இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்கள் வழி மேற்கு நோக்கி நகர்வது உறுதியாகி இருக்கிறது. எந்த அளவிற்கு முன்னேறி வடக்கே கனமழை பொழிவை கொடுக்கும் தெற்காந்திரா தெற்கு கர்நாடகா என்பது. ஆனால் மழை பொழிவு முன்னேறி கொடுப்பது உறுதி. நாட்கள் ஒன்றிரண்டு லேட்டாக தாமதம் அடையலாம் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்திற்கு. ஆனால் தொடக்கம் இருபத்தி ஆறு தமிழ்நாட்டின் கடலோரம், இருபத்தி ஏழு கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதன் உள்ளே இருபத்தி எட்டு பரவலாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மார்ச் ஒன்றாக இருக்கலாம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இருபத்தி எட்டே உறுதி, இருபத்தி ஏழே உறுதியாக தெரிகிறது. ஆகவே மழை வாய்ப்புகள் இருபத்தி ஆறிலிருந்து படிப்படியாக மாறி மழையாக மாறி நல்ல ஒரு மழைப்பொழிவை ஒரு வாரத்திற்கு மழைக்காலம் போலவே இந்த பிப்ரவரி இறுதி நாட்களிலும் மார்ச் முதல் நான்கைந்து நாட்களும் கொடுக்க இருக்கிறது. அறுவடைக்கு தயாராகக்கூடிய தானியங்களை இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். அதற்கு பிறகு வரக்கூடிய அறுவடையை அச்சமோ பீதியோ ஏற்படுத்தி கொள்ளாமல் சரியாக ஒரு வாரத்திற்கு ஆங்காங்கே அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு நனைக்கும் மழை முதல் கனமழை வரை கொடுத்துவிட்டு பிறகு இடைவெளி கொடுக்கும். இருபத்தி ஆ சாரி ஆறாம் தேதியிலிருந்து மார்ச் ஆறிலிருந்து மார்ச் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய தேதிகள் இடைவெளியாகும். மார்ச் பனிரெண்டு அல்லது பதிமூன்றாம் தேதி அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மத்தியில் ஒரு நிகழ்வும் மார்ச் இறுதியில் ஒரு நிகழ்வும் என்று வலுவான இரண்டு மேலும் இரண்டு நிகழ்வுகள் மார்ச்சில் இருக்கிறது. மார்ச்சில் மொத்தம் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. நல்ல மழைப்பொழிவை தரும். இடையிடையே வெயிலும் கூடும். வெயில் கூடினாலும் சராசரிக்கு ஒரு டிகிரி கூடுதலாக இருந்தாலும் பெரும்பாலான நாட்கள் சராசரியாகவும் சராசரிக்கு கீழும் போய்விடும். மழை நாட்கள் கிழக்கு காற்று நாட்கள் இருக்கின்றன. அந்த நாட்களிலே சராசரிக்கு கீழே போய்விடும். ஒட்டுமொத்த சராசரி வெப்பத்தை பார்க்கும் பொழுது சராசரி அல்லது சராசரிக்கு குறைவான வெப்பம் பதிவாகும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும் இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக விதைப்பு. விதைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்களிலே அறுவடையை மூதி முடித்துவிட்டு உளுந்து மற்றும் நிலக்கடலை எள் தானியங்களை விதைக்கிறீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வயல்களின் நிலத்தின் மண் தன்மையை பொறுத்தும் ஆழத்தன்மையை பொறுத்தும் நீங்கள் விதைக்கக்கூடிய தானியங்களை பொறுத்தும் மழையிலிருந்து நாம் அந்த முளை அதாவது முளைப்பு திறன் மாறுபடும். மழை மழையிலிருந்து நாம் தானியங்களை பாதுகாக்க, அதாவது முளைப்பு திறன் ஏற்படுத்த நீங்கள் திட்டமிட்ட விதைப்பு செய்தல் செய்தல் வேண்டும். எள் என்றால் மிக மிகச்சிறிய தானியம், சிறு மழைக்கே அது பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் ம நெல் முளைக்க மூன்று நாள் போதும். ஆனால் அது செடியாக இருக்கும் பொழுது மழை பொழிந்தாலே சோர்ந்து விடும். ஆக சிறு இரண்டு இலை, ஒரு இலை, மூன்று இலை என்று இருக்கும் பொழுது என்றாகிவிடும் என்னாகிவிடும் என்றால் எள் அதாவது இரண்டு இலை இரண்டு இலைக்கு மேல் இருக்கும் பொழுது சிறு ஒரு முளைப்பு திறனில் இருக்கும் பொழுது பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று நீங்கள் அறிவீர்கள். ஆனால் அதே நேரத்தில் முளைப்புக்கு ஏற்ற ஈரம் எங்களுக்கு வேணும். அந்த மழை ஒதுக்கிவிட்டு போய்விட்டால் ஈரமும் காய்ந்துவிடும், நாம் தெளிக்க முடியாமல் போய்விடும் என்கின்ற ஒரு சந்தேக பார்வையும் நீங்கள் எழுப்பி கொண்டிருக்கிற நிலையில் என்னை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. ஒதுக்குதல் என்பது ஒரு சில இடங்கள் இருக்கும். ஆனால் பெரும்பாலான இடங்களிலே மழை பொழிந்துவிடும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. கோடை மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் மாதத்திற்கு மூன்று நிகழ்வுகளும் ஒரு நிகழ்வு வலுவாகவும் இருக்கும். அருகருகே ஒதுக்கி பெய்யும் இடத்தில் கனமாக பொழியும். அதுதான் இந்த வானிலையோட பெரிய ஒரு வித்தியாசம். அருகருகே கனமாக பொழியும், அருகருகே குறைவாக பொழியும், அருகருகே ஒதுக்கும். இதுதான் இப்படிப்பட்ட வானிலையாக அமையும். ஒவ்வொரு ஒவ்வொருவரின் அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் அது அமையும் என்பதை தான் சொல்ல முடியும். ஆனால் நேரலையிலோ நாட்கள் நெருங்கும் பொழுதோ அதை துல்லியமாக சொல்லலாம். அடுத்தபடியாக பூச்சி விரட்டு அடித்தலுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வரை செய்யலாம். அடுத்தபடியாக செங்கல் சூளை உப்பளம். உப்பளத்தை பொறுத்த வரைக்கும் கோடியக்கரை, அதாவது அகசியம்பள்ளி, வேதாரண்யம் தாலுகாவிலே உப்பு உற்பத்தி மிகச் சிறப்பாக நடைபெற்று உப்பு உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சியாக வாருவதலை எடுத்து தொடக்கி இருக்கின்றார்கள். உப்பை சேகரிக்கும் பணியில் அதிகாலை முதல் தொடக்கி இருப்பது மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக இருந்தாலும் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்தே கோடியக்கரை அகசியம்பள்ளிக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, அதாவது இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் கனமழையே இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு உப்பு பாத்தில் இருக்கக்கூடிய முதல் உற்பத்தியை நீங்கள் பக்குவப்படுத்தி பாதுகாத்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதே போல்தான் பழவேற்காடை விட மரக்காணத்திற்கு கூடுதல் மழை வாய்ப்பு, மரக்காணத்தை விட அகசியம்பள்ளிக்கு கூடுதல் மழை வாய்ப்பு, அகசியம்பள்ளியை விட மணமேல்குடி கட்டுமாவடிக்கு கூடுதல் வாய்ப்பு, அதை விட தூத்துக்குடிக்கு கனமழை வாய்ப்பு தெரிகிறது. தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு கனமழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு உப்பு உற்பத்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் உப்பை பாதுகாத்திடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். அதே போல செங்கல் சூளைக்கும் அதே போல தான் மழை குறுக்கீடுகள் இருக்கும். செங்கல் அதாவது கட் செய்து அதை நீங்கள் அதாவது மூடி பாதுகாத்திட வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை அறிந்து அனைத்து பணியும் செய்திட வேண்டும். அதே போல் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல் பொதுப்பணிகளுக்கும் அதே தான். இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி வரை எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தார் போடுதல், கட்டிடம் கட்டுதல், வெளிப்பூற்றி வெளிப்பூச்சி வெளி வண்ணம் வெளிப்புற வண்ணம் தீட்டுதல் போன்ற பணிகளுக்கெல்லாம் இருபத்தி ஆறுக்கு மேல் இடையூறு கொடுக்கும் வானிலை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட் சரிந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.